கோபமா? மரம் ஒன்று எடுத்து சரம் ஒன்று தொடுத்து தேன் நான் வருவேன் காதலியே. இந்த பொண்ணு தான் ரொம்ப சூப்பரா இருக்கு. வருது வருது இளங்காற்று, இளம் வசந்த மலரில் இளம் பாட்டு, இனிது இனிது அதை பாட்டு, இதயம் ரசிக்கும் அதை போட்டு, இதயம் ரசிக்கும் அசை போட்டு. தக்கரி ஓரத்திலே தேன் சிட்டுக்கள் வந்தாச்சு கல்யாண வைபோகமே. தப்பு தப்பா பாடுது. நல்லா இருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போறதுக்கு மனசு வர மாட்டேங்குது இந்த மக்களுக்கு. வந்து வந்து உத்து பார்த்துட்டு போறாங்களே தவிர, சரி இது என்ன படம் சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு சொல்லத்துக்கு மனசு வர மாட்டேங்குது. எப்படிப்பட்ட இரும்பு மனம் கொண்ட மனிதர்களாக இருக்கிறார்கள் உலகத்தில் பார்த்தீர்களா? நல்ல மனம் வேண்டும். ஐயோ, அந்த பாட்டு எனக்கு தெரியாது. நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ஒன்று ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா, தெய்வத்தின் சாட்சியம்மா. சூப்பர்மா, நீ தான் இருந்தியாம்மா லைவ்ல? நிறைய போட்டோ இருந்துச்சு. நான் தமிழ் எங்க எடுத்து வச்சிருக்கான்னு தெரியல. நாளைக்கு எடுத்து கலெக்ஷன் பண்ணி வச்சுக்கிட்டு அடுத்த லைவுக்கு. தவறுக்கு துணிந்த மனிதன் கலங்கும், நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ஒன்று ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா, தெய்வத்தின் சாட்சியம்மா. இந்துகளே பதில் சொல்லுங்கள், உங்கள் கூடுங்கள். மனிதனமா மயங்குகிறேன்.
இல்லம்மா, இப்போதான் வந்தேன். இங்க டவர் சரியாக கிடைக்கல. எனக்கே டவர் சரியா கிடைக்கலடா சொல்லக்குட்டி. ஆமா, டவர் சரியா கிடைக்கல. ஏன் என்னோட லைவ் இப்படி போச்சுன்னு எனக்கே தெரியல. போனும் கெட்டு போச்சு. வாட்ஸ்அப் எல்லாம் அன்இன்ஸ்டால் பண்ணிட்டேன். காலையில போய் எத்தனை பேருக்கு சப்போர்ட் பண்ணேன், வந்து ஒரு நாலு மெசேஜ் கூட பண்ண மாட்டேங்கிறாங்க. தமிழ், நீ லைவ் போட்டியா? ரொம்ப நாளாச்சு. லைவ் போடுறியா என்ன? ஏதாவது பதில் சொல்லு. லிங்க் ஷேர் பண்ணுனா அது லிங்க் எங்க ஷேர் பண்றது? நான் தான் வாட்ஸ்அப்ல இல்லையே. லிங்க் எங்க கொண்டு ஷேர் பண்றது? மழை வந்துருச்சு. புயல் வருமா வராதான்னு தெரியல. பாப்பா வர்ற டைம் ஆயிடுச்சு. வயிறு வேற பசிக்குது கப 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 கபன்னு.